அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழே என்ன செய்கிறாங்க, அங்கன்வாடி மையங்களுக்கு வந்து பணியாளர்கள் வந்து தேர்வு செய்தாங்க. ஸோ அதோட சரியான விளக்கங்கள் வந்து எங்கேயுமே ஒழுங்காக கிடைக்க மாட்டேக்கு. ஸோ இது எப்படி தான் வந்து வெளியிடுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சிடிபிஓ அட்ரஸ். ஸோ இது வந்து என்னென்னா சைல்டு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற இடத்துல தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஸோ இதில் இந்த ஃபைல் வந்து நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன்னா, இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். இதில் உங்கள் டிஸ்ட்ரிக் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி தேடிக்கோங்க. ஸோ இந்த தென்காசி அப்படிங்கிறதுக்கு நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ தென்காசி டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வட்டாரங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வட்டாரத்துக்கு தக்க என்ன செய்வாங்க, போடுவாங்க. நான் குருவிகுளம் அப்படிங்கிறதுனால குருவிகுளம் வட்டாரத்தில் இந்த அட்ரஸ், சரியா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படிங்கிற அட்ரஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிடிஓஎஸ் கேம்பஸ்குள்ளேயே இருக்கும் சில இது சில இது எந்த இடம்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்துட்டு அங்கே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன செஞ்சுருப்பாங்க, மேக்ஸிமம் இன்னையிலேருந்து என்ன செய்வாங்க, ஒட்டியிருப்பாங்க. ஸோ அப்படி ஒட்டியிருக்கும்போது நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து என்ன செய்யலாங்க, சப்மிட் பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷனுங்கிறது எது, அப்ளிகேஷன்னா எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கணுன்னா, ஸோ வேறு எந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்டான ப்ரொசீஜர் படி எதுவோ அதை மட்டும் நீங்கள் என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மினி அங்கன்வாடி, அங்கன்வாடி ஹெல்ப்பரு, அடுத்து வந்து அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படிங்கிற மூணு இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு போல் இருக்கும். ஆனால் அதை அதை அந்தந்த பணிக்கானது மட்டும் என்ன செய்யணும், அப்ளை பண்ணணும். சம்டைம்ஸ் மூணு இதுக்கும் கூட நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ நான் ஒரு படிவத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரியா? இப்போ தேதி வந்து என்னதுன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த தேதியில் நம்ம வந்து பதியக்கூடிய விண்ணப்பம், சரியா? ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இதில் வந்து என்ன பணியாளருக்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடணும், சரியா? அங்கன்வாடி பணியாளருக்கான விண்ணப்பம். ஸோ இன்னொரு இது வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றுமே தனித்தனியாக இருக்கும், சரியா? இது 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 மூணுமே நீங்கள் வந்து எதை பார்த்தோன்னா அந்த ஃபைலோட நேமை பார்த்து சூஸ் பண்ணணும், சரியா? ஏன்னா ஒவ்வொன்றும் சிமிலராக தான் இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்கள் என்ன செய்யும், அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, அதனால தான், சரியா? சரி, நான் ஒரு இது நான் சொல்கிறேன் அப்படின்னு. விண்ணப்பதார பேர், அப்புறம் கணவர் பேர், இருப்பிடம், முகவரி இதெல்லாம் நீங்கள் போட்டுருங்க. விண்ணப்பதாரின் இருப்பிடம் ஏன் கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருந்தால் தான் என்ன செய்வாங்க, ஈஸியாக அவங்களுக்கு வந்து கிரேடு மார்க் போட்டு என்ன செய்வாங்க, சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் அதர் பிளாக், அதர் டிஸ்ட்ரிக் இது சூஸ் பண்ணுறத விட உங்கள் பிளாக்கில் இருக்குது, சரியா? உங்கள் பிளாக்கில் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, அங்கேயே நீங்கள் என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறதுல நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே காலி பணியிட குழந்தை மையத்தின் எண், எந்த மையம் வந்து உங்களுக்கு நியர்பையாக இருக்கோ அந்த மையத்தை என்ன செய்யுங்க, இதில் அப்ளை பண்ணுங்கள். ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட ப இது விட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்கள் ரெண்டு இடம் பண்ண போகிறீங்கன்னா ரெண்டு ஃபார்ம் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஓகே, ஸோ இதிலே ரெண்டு எழுதக்கூடாது, அந்த மாதிரி எழுதக்கூடாது. சரியா? ஒரு ஃபார்மில் ஒரே ஒரு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கா கல்வி தகுதி. ஸோ அதில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கல்வி தகுதிகளை எது எது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அந்தந்த கல்வி தகுதி இருக்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணுங்கள். இதில் ஃபார்ம் மட்டும் நம்ம ஃபில் பண்ணுற பார்த்துட்டு அதுக்கடுத்து அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது தேர்ச்சி பெற்றதுக்கான சுய சான்றப்ப நகல். ஸோ அப்படின்னா நீங்கள் உங்களோட சைன் போட்டு வச்சுருக்கணும். சரியா? ஸோ அது வந்து நீங்கள் சைன் பண்ணால் போதும். தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்களா அப்படிங்கிற விவரம், தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத போட்டு சுய கையொப்பம் விட்டு என்ன செய்யணும், அந்த உங்களோட டுவெல்த்து மார்க் ஷீட்டை வந்து கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி போட்டிருப்பாங்க. அந்த தேதியோடு என்ன செஞ்சிருக்கு, இவ்வளோ வயசு முடிஞ்சிருக்கு, இதை தாண்டி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை அவங்க கொடுத்த ஜாதி சான்று. சரியா? அதில் வந்து இப்போ எ மீ பி வா அப்படின்னு இருக்குன்னா எம்பிசியா, ஸோ அந்த மாதிரி என்னது உங்கள் சோசியல் கேட்டகரி எதுவோ அதை நீங்கள் என்ன செய்யணும், இதில் சூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருப்பிட முகவரி, உங்கள் இருப்பிடம் வந்து அதுக்கு நியர்பையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அட்ரஸ் ப்ரூஃப். சரியா? ஸோ அப்போ எந்த அட்ரஸில் வந்து அந்த அங்கன்வாடிக்கு நியர்பையில் உங்கள் அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் ப்ரூஃப், அது எதுனாலும் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு இது நீங்கள் வைக்கணும். ஸோ வாக்காளர் அடையாள அட்டையோ குடும்ப அட்டையோ ஆதார் அட்டையோ என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
நாமக்கல்.
அடுத்தது வந்து மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி மட்டும் என்ன செய்யுங்க, இதை செலக்ட் பண்ணுங்கள். மற்றவங்க வந்து இதை செலக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிராமம்னா மேலே இருக்கிறதோட முடிஞ்சது. அந்த மையம் அமைந்திருக்க வார்டை சேர்ந்தவங்களான்னு கேட்டிருக்கு, ஆம்னா ஆம் போடுங்க. வார்டோட பேர் என்ன, அந்த வார்டோட பேர் என்ன செய்யுங்க, எழுதிருங்க. சரியா? ஸோ இதில் வந்து இது வந்து டைப் பண்ணக்கூடியது ஃபஸ்ட்டு இது. ஸோ அதனால் இது இதெல்லாம் வந்து அதில் வந்து இருக்கணும், உங்கள் ஃபார்மில் வந்து இருக்கணும். அதில் வந்து எம்டியாக இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சிடலாம், நோட் பண்ணி எழுதிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் வார்டின் பேர் அல்லது நியர்பை வார்டா அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ அதையும் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். அடுத்து வந்து ஊரகம், நகரத்துக்கு அடுத்து ஊரகத்துறையில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருந்தீங்க அப்படின்னா கிராமத்தில் ஆமாம் இருக்கீங்களா, அந்த அதே கிராமத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்டிருக்கு. ஸோ அதுவும் இதே மேலே இருக்கிற மாதிரியே தான். சரியா?
எங்க இருக்கான் தெரியுமா?
இல்லை நியர்பை அப்படின்னா நியர்பையும் என்ன செஞ்சிடலாம், நீங்கள் அதில் அந்த பதினாலு புள்ளி ரெண்டில் கொடுத்துடலாம்.
குத்து போடுதாங்க
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரின் திருமண நிலை, திருமணமானவர் அப்படின்னா ஆம் போடுங்க. கணவரால் கைவிடப்பட்டவர்னா ஆம் போடுங்க.
குத்து விளாட்டு செடி அறுத்து
ஸோ இதுக்கெல்லாம் வந்து
சொல்லிட்டு
கணவரால் கைவிடப்பட்டவர் மாற்றுத்திறனாளிக்கெலாம் வந்து தனித்தனி மதிப்பெண் உண்டு. ஸோ அதனால் அதுக்கான சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் என்ன செய்யலாம், அதெல்லாம் ஓகே பண்ணலாம். சரியா? ஸோ ரெண்டு வயது இருக்கக்கூடிய குழந்தை வச்சிருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு வயது வே விதவை இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் என்ன செய்யலாம், கொடுப்பாங்க. ஸோ பெண் குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அதையும் நீங்கள் என்ன செய்யலாம், மென்ஷன் பண்ணலாம். ஸோ ப்ரிஃபரன்ஸ் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல இதில் ஒரு பெரிய இதே என்ன செஞ்சுருக்காங்க, லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு எது இதோ அதுக்கு தக்க நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கொடுத்துக்கலாம். மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறவங்களுக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து மூணு ரகத்தில் இருக்குது. இதில் எது இருக்கோ என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எங்கே ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதையும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி என்னது, குழந்தை வளர்ச்சி திட்ட அதிகாரி அலுவலகம் ஏற்கனவே லிஸ்ட்டு கொடுத்துருந்தாலும் அந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இது அத்தனை ஃபார்மும் என்ன செய்யும், இந்த வீடியோ கீழே தரேன். முக்கியமானது சில நிபந்தனைகள் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெல்த்து வந்து கட்டாயம் தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஒவ்வொரு ஜாப்பை பொறுத்து மாறும், சரியா? ஸோ இந்த ஜாப்புக்கு பன்னெண்டாம் பாஸ் ஆகிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சரளம் தமிழ் தெரியணும். நேர்காணல் வரும்போது எந்த செலவினமும் நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கான டிஏ தரமாட்டாங்க. வயசு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் வந்து விதவைகள் வந்து அஞ்சு வயசு வந்து என்னது அவங்களுக்கு தளர்வு, அவங்க வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாற்றுத்திறனாளிக்கு வந்து மூணு வயசு, சரியா? மூணு வயசு வரைக்கும் தளர்வு. ஸோ விதவையாக இருந்தாங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும், மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும். ஸோ ஹால்பர் பண்ண தேதியிலேருந்து உங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் மாறும். ஸோ அந்த தேதியிலேருந்து இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே சுய சான்றொப்பம். சுய சான்றொப்பம்னா நீங்கள் சைன் பண்ணி கொடுத்தா போதும், சரியா? மற்றவங்ககிட்ட போய் அட்டஸ்டட் வாங்க வேண்டாம். சுய சான்றொப்பம் அப்படின்னா நீங்கள் சைன் பண்ணி நான் ஒத்துக்கிறத அப்படின்னு கொடுத்தா போதும், சரி? அதனால தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேர் வந்து அட்டஸ்டட் வாங்க ஒவ்வொருத்தங்களும் போவாங்க. ஸோ அப்படி பண்ணாமல் உங்களோட சுய ஒப்புதலே என்ன செய்தாங்க, இதில் கேட்குறாங்க. ஆதார் கார்டு இந்த மாதிரி எந்த சான்று வச்சுருந்தாலும் அந்த சான்றோட பேப்பரில் கீழே உங்கள் பேர் போட்டு அதுக்கு மேலே உங்கள் சைன் போடணும், தேதியோட சைன் போட்டுறணும். அதுக்கப்புறம் பத்திரிகை செய்தியில் குறிப்பிடப்பட்ட தேதி இருக்குல்ல, அந்த தேதிக்கு அடுத்த தேதியில் என்ன செய்யக்கூடாது, நமக்கு அதை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது அதை வந்து கொடுக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம ஃபைலாக எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒப்புகை சீட்டில் கையெழுத்து வாங்கி வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, சரியா? ஸோ நீங்கள் ஒரு ஃபைல் சப்மிட் பண்ணும்போது இந்த செராக்ஸையும் கொடுத்துட்டு இது இந்த இந்த பேஜ் இருக்குல்ல நிபந்தனைகள், இந்த பேஜையும் பிரிண்ட் எடுத்துகிட்டு இந்த ஒப்புகை சீட்டில் உங்கள் பேர் தேதி எல்லாமே நீங்கள் வந்து அங்கே போய் எழுதிடுங்க, சரியா? ஸோ பேர் வேணால் எழுதிடுங்க. நீங்கள் என்ன தேதியில் கொடுக்கீங்களோ அந்த தேதியை அங்கே போய் எழுதிட்டு யாருக்கிட்ட கொடுக்கீங்களோ, சரியா? இப்போ திருமதி செல்வி, இது வந்து பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ திருமதி செல்வி, செல்வியா இல்லை திருமதியா அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. நான் வந்து செய்தால் கல்யாணம் ஆனவர்னா திருமதி, அதில் வந்து கண்ணகி என்பவரிடமிருந்து டேஷ் தேதியில், அதாவது இந்த தேதியில் இந்த அலுவலகத்தில் பெறப்பட்டது, அதாவது குருவிகுளம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்திலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு போட்டு அதில் சீல் வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், சைன் வாங்கிட்டு வச்சுக்கிறோம். சரியா? ஸோ அதுதான் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கான வாய்ப்பு. ஸோ வந்து எப்படின்னா அங்கே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் போட்டுட்டு போயிடக்கூடாது. ஓகே, ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ இதில் மூன்று படிவங்கள் இருக்குது. இந்த மூன்று படிவங்கள் நான் என்ன செய்தேன் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். இதை சார்ந்த மற்ற பிடிஎஃப்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் போட்டுருவோம். ஸோ அதோட வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புகிறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் யூடியூப்லேயே நம்ம என்ன செஞ்சிடலாம், எல்லாத்தையும் சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம்.